வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனிப்பாடல் குறித்த ஒரு அறிமுகம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்முடைய சேனலில் தமிழ் இலக்கியங்கள், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், சங்க இலக்கியம், இந்த மாதிரி பல்வேறு விதமான தற்கால இலக்கியம் வரைக்கும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தனிப்பாடல் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். சங்க காலத்தில், அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி நிறைய புலவர்கள் பாடல்களை எழுதினாங்க. ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த பாடல்கள் தனித்தனி பாடல்களாக இருந்தது. அதை பின்னால் வந்த தமிழறிஞர்கள் சிலர் வந்து அந்த ஓலைச்சுவடிகள்லாம் திரட்டி அதை ஒரு பாங்கோடு சேர்த்து அதை 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து அதை ஒரு தொகுப்பாக கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பு கிடைச்ச நூல்களை 18 கீழ்கணக்கு நூல்கள் என்கிற தொகுப்புக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்படியும் விடுபட்ட நூல்கள் சிலதை வந்து திரட்டி முத்தொள்ளாயிரம் அப்படின்ற நூலாக கொண்டு வந்தாங்க. இப்படி திரட்டி தொகுக்கப்பட்ட அந்த தொகுப்பு நூல்கள் இருக்கு இல்லையா, அது தவிர்த்தும் இன்னும் சில பாடல்கள் இருந்தது. அப்படி இருந்த அந்த தனித்தனியாக இருந்த பாடல்களை ஒரு தொகுப்பாக கொண்டு வராங்க. அதுக்கு பேர் தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தனிப்பாடல் திரட்டு, நிறைய தனிப்பாடல் திரட்டு குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா 1291 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. இதனை தொகுத்தவர் பெரிய தம்பி அப்படின்றவர். ராமநாதபுரத்தில் சிவஞான தேவர் என்பவர் வந்து வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய மகன் சேதுபதி. இவரால் போற்றப்பட்டு வந்த பொன்னுசாமி தேவன் என்கிற புரவலர், அதாவது வாழ வைக்கக்கூடிய அந்த வள்ளல், அவர்தான் வந்து இந்த நூலை கொண்டு வரத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கார். இப்படி பலர் தங்களுடைய ஆர்வ மிகுதியினால் இந்த மாதிரி பாடல்களை தொகுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதற்கிணங்க உதிரியாக இருந்த பாடல்களை தொகுத்து தனிப்பாடல் திரட்டாக கொண்டு வராங்க. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் விரிவாக இது குறித்து நம்ம பார்க்கலாம். அதாவது தனிப்பாடல் திரட்டு அப்படின்றது ஒரே காலத்தில் ஒருவர் பாடிய பாடல்களுடைய திரட்டு கிடையாது. வெவ்வேறு காலகட்டங்களில் புலவர்கள் என்ன பாடலுடைய தொகுப்பு. அதாவது கிட்டத்தட்ட கிபி 11ஆம் நூற்றாண்டு தொடங்கி 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள் பல்வேறு சூழல்களில் எழுதப்பட்ட பாடல்களுடைய தொகுப்பை நம்ம தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சிலர் குறிப்பிடுறாங்க. ஔவையார் முருகனை பற்றி பாடின பாட்டு தொடங்கி மாயூரம் வேதநாயகம் பிள்ளையுடைய பாடல், இந்த மாதிரி நிறைய பேருடைய பாடல்கள்லாம் தொகுத்து தனிப்பாடல் திரட்டாக கொண்டு வராங்க. இந்த மாதிரி அமைஞ்ச அந்த தனிப்பாடல் திரட்டு பார்த்திங்கன்னா புறத்திரட்டு, தமிழ் நாவலர் சரிதை, பன்னூல் திரட்டு, இந்த மாதிரி பல தொகுப்பு நூல்கள் தமிழில் வந்திருக்கு. சரி, இந்த தனிப்பாடல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாடல்கள் எப்படி இருக்குன்னா, ஒவ்வொன்றும் ஒரு நிகழ்ச்சியை சொல்லக்கூடியதாக, ஒரு நிகழ்ச்சியை ஒரு காட்சியை நம் கண் முன்னாடி நிறுத்துகிற மாதிரி இருக்கும். அது சார்ந்த உணர்ச்சியை அதே மாதிரி அது சார்ந்த அனுபவத்தை சொல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். நம்ம ஒரு சிறுகதை படித்தா எப்படி இருக்கும், ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை அது போல் ஒரு சின்ன காட்சியை நிகழ்ச்சியை நம் முன்னாடி காட்டுவதாக அந்த தனிப்பாடல் பொதுவாக அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட தனிப்பாடல்கள் தமிழில் நிறைய பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் குறிப்பிடத்தக்க புலவர்கள் பார்த்திங்கன்னா ஔவையார், காளமேக புலவர், வீரராகவர், சத்திமுத்த புலவர், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரபலமானவர்கள். இவருடைய நிறைய பாட்டை நிறைய பேர் வந்து படித்து இவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்காங்கன்னு பாராட்டியிருக்காங்க. அந்த மாதிரி சத்திமுத்த புலவர் எழுதின நாராய் நாராய் செங்கால் நாராய் என்கிற பாட்டு உலக பிரபலமான ஒரு பாட்டு. ஒரு புலவர் தன்னுடைய தன்னுணர்ச்சியை எவ்வளோ அழகாக வந்து ஒரு பாடலாக கொண்டு வந்திருக்கான்ட்டு அந்த பாட்டை படித்தவங்க எல்லாமே வந்து அதிசயிச்சிருக்காங்க.
பொதுவாக
பொதுவாக இந்த தனிப்பாடல்கள் எதை பற்றி எதை கருப்பொருளாக கொண்டு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இறைவன் மீது பாடக்கூடிய பக்தி பாடல்களாக அதிகமாக பார்க்குறோம். அதே மாதிரி அறக்கருத்துக்களை உணர்த்தக்கூடிய பாடல்களாக பார்க்குறோம். அப்போ ஔவையாருடைய ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, வான்குருவியின் கூடு, அதாவது தூக்கணாங்குருவி கூடு போல ஒரு கூட்டை இன்னொருத்தரால் உருவாக்க முடியாது. சிலந்தி வலை போல ஒரு வலையை இன்னொருத்தரால் பின்ன முடியாது. தேனி கட்டுகிற கூடு போல் இன்னொருத்தரால் கட்ட முடியாது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அதை யாரும் வந்து இன்னொருத்தர் குறை சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் தனித்தனி திறமை இருக்குது அப்படின்றது ரொம்ப அழகாக ஒரு தனிப்பாடலில் ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்கள் தனிப்பாடல்களாக நிறைய வந்திருக்கு. இது இல்லாமல் இருக்கக்கூடிய பாடல்களும் உண்டு. அதை இயற்கை சார்ந்த வர்ணனைகள் சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது வாழ்வியல் அனுபவத்தை சொல்லக்கூடிய பாடல்களாக இருக்கும். பொதுவாக இறைவனை பற்றியோ அல்லது அறக்கருத்துக்களை கொண்டதாகத்தான் இந்த தனிப்பாடல்கள் அமைஞ்சிருக்கின்றது ஆய்வறிஞருடைய கருத்து. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அறத்தை தாண்டி புலவர்களுக்கு பொருள் தேவை அதிகமாக ஏற்படும் போது பொருள் தேவைக்காக நிறைய பேர் பாடல் பாட வராங்க. அப்படி தான் வந்து நம்ம சத்திமுத்த புலவர் என்கிற ஒரு புலவருடைய தனிப்பாடல் பார்க்குறோம். நாராய் நாராய் என்கிற செங்கால் நாராய் என்ற பாட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு புலவன் வறுமையில் வாடி பாண்டிய மன்னன்ட்ட பரிசில் வாங்கி தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்ளலாம் என்று சென்ற அந்த புலவனுக்கு வறுமைதான் மிச்சம் இருக்குது. ரொம்ப வாடி வதங்கி வாழவே வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், குளிரில் நடுங்கிட்டு வேறு மாற்றுடை இல்லாமல் தன்னுடைய கையும் காலையும் கட்டிக்கிட்டு அப்படியே குளிரில் நடுங்கிட்டு இருந்த அந்த காட்சியை ரொம்ப அழகாக தன்னுடைய மனைவிக்கு நாரையை விட்டு தூதாக விட்டு சொல்ல சொல்கிற அந்த கணவனுடைய அந்த மனோநிலையை ரொம்ப அழகாக வந்து சத்திமுத்த புலவர் எழுதியிருப்பார். அது அவருடைய வாழ்வியல் அனுபவமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி வாழ்வியல் அனுபவம் சார்ந்த பொருள் தேவைக்காக நிறைய புலவர்கள் நிறைய பாடல்களை பிற்காலத்தில் வந்து எழுதியிருக்காங்க. இன்னும் சில புலவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சொல் விளையாட்டு போல் தன்னுடைய கற்பனை திறத்தை காட்டுவது போல் அந்த ராராரான்னு வரக்கூடிய பாட்டு, அந்த எழுத்துக்களை கொண்டு வார்த்தை விளையாட்டு பண்ணுவாங்களே அந்த மாதிரி வரக்கூடிய பாட்டு, நிறைய பாடல்கள் இந்த மாதிரி 5 2 வர்ற மாதிரி பாட்டு, இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளையாட்டாக வரக்கூடியதான். உதாரணமாக 5 2ன்னு சொன்னீங்க இல்லையா, அது பார்த்திங்கன்னா காளமேக புலவர்கிட்ட ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அடுத்தடுத்து 5 2 வருவது போல் ஒரு பாடல் அமைய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்து ஓ கா மா வி உரைப்பன் 2 2 2 2 2 நாகார் குடந்தை நகர்கதிபர் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடலை அவர் பாடி காட்டினதாக நாம் பார்க்குறோம். அதே மாதிரி 1லேருந்து 18 வரைக்கும் அமைச்சு பாடுறது, 12 ராசிகளை அமைச்சு பாடுறது. இன்னும் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா புலவர்கள் பரிசல் கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல்களை, அரசர்களை மறைமுகமாக பாடுவதை விட்டுவிட்டு நேரடியாக புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள்லாம் கூட நம்ம தனிப்பாடல்களில் பார்க்குறோம். அதே மாதிரி புரவலர்கள் எந்த பெண்களை விரும்புகிறாங்களோ அந்த பெண்களை குறித்து பாடக்கூடிய பாடல்களையும் நம்ம தனிப்பாடல்களை பார்க்குறாங்க. இன்னும் சில புலவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எள்ளல், நகைச்சுவை, வேடிக்கை இதுக்காக என்ன பண்ணுவாங்க, பாடல்களை எழுதுவாங்க. நம்ம கம்பராமாயணத்துலேருந்தே நம்ம நிறைய பாடல்களை பார்க்குறோம். இருந்தாலும் கூட பிற்காலத்தில் வந்த அந்த நூல்களில் தனிப்பாடல்களில் குறிப்பாக ஒரு காப்பிய மாதிரி இருக்கக்கூடிய நூல்கள் தவிர்த்து தனிப்பாடல்களையும் நகைச்சுவை உணர்வுக்காக சிலர் கேலி கிண்டல் பண்ணி பாடக்கூடிய பாடல்கள்லாம் வந்து தமிழில் இருக்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி உதிரி பாடல்கள், அதாவது புறத்திரட்டு போன்ற நூல்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதிரி திரட்டு நூல்களில் வரக்கூடிய தனிப்பாடல்கள் நிறைய நம்ம தமிழில் இருக்குன்றதை பார்க்குறோம். ஒட்டுமொத்தமாக நம்ம இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தனிப்பாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காலகட்டத்தில் பல்வேறு காலகட்டங்களில் பலர் எழுதின தனித்தனி பாடல்களை, வேறு எந்த தொகுப்பிலும் இடம்பெறாத பாடல்களை ஒன்றாக தொகுத்து நூலாக பதிப்பிக்கும் போது தனிப்பாடல் திரட்டு என்று ஆகிறது. இன்னும் கூட சில தனிப்பாடல்கள் எந்த தொகுப்பிலும் அடங்காமல் தனியாகவே இருக்கிற இதெல்லாம் கூட நிலை கூட இருக்குது அப்படின்னு தான் நினைவில் வச்சுக்கோங்க. சரி, இந்த பாடல்கள்லாம் நம்ம ஏன் வந்து எடுத்து படிக்கணும் அப்படின்னா, இந்த பாடல்களும் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. தொகுப்பில் வரலன்றதுனால அது சாதாரண பாட்டு அப்படின்னு ஆகிடாது. எல்லாமே வாழ்வியலுடைய அனுபவம். அது மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து எழுதின அனுபவமாக இருக்கலாம், அல்லது புலவன் தன்னுடைய வாழ்க்கையில் தான் பெற்ற அனுபவத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், அதே மாதிரி ரொம்பவே வெறுப்படைஞ்சு எழுதியிருக்கலாம். என்ன காரணம், எப்படி அன்றைய மக்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது, என்னென்ன சமூக சிக்கல்கள்லாம் இருந்தது, எப்படிப்பட்ட ரசனை அந்த காலத்தில் இருந்தது அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போன்ற இலக்கியங்கள் மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். அப்படின்றதுனால தான் இது சார்ந்த காணொலிகளை நான் பதிவிட்டு வரேன். இன்னும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனிப்பாடல்கள் நான் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் web Tamil Nanban.